நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 தாண்டவங்களை, சிவ தாண்டவங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி மற்ற சிறப்பான தாண்டவங்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு நம்ம பார்ப்போம். கீழ்வேளூர் பெருமான் அகத்தியருக்கு காட்சி வழங்குறதுக்காக வலது காலை தூக்கி நின்று ஆடினார். மேலும் அதுபோல கீழ்காணும் தாண்டவங்களும் சிறப்பாக கருதப்படுது. அதில் அஞ்சித பாத கரண தாண்டவம், இது திருச்செங்காட்டங்குடியில் பெருமான் ஆடுற தாண்டவத்துடைய பேர். அடுத்தது அம்மை பாத ஸ்வஸ்திக்க தாண்டவம், இது பட்டாடக்கல் பாதாமி மாவட்டம் கர்நாடகத்தில் இருக்கிற கோயிலில் பெருமான் ஆடுற நடனத்துக்கு இது பேர். அதே மாதிரி புவனேஸ்வரத்தில் இருக்கிற இறைவன் கோயிலில் இறைவன் ஆடுற நடனத்துக்கு பேர் அர்த்தமத்தலிகரணம் அப்படின்னு பேர். அடுத்து கிளாக்காடில் திருமாலபுரத்தில் இருக்கிற கோயிலில் இறைவன் ஆடுற நடனத்துக்கு பேர் அர்த்தரேசித தாண்டவம். அப்புறம் புஷ்பகிரி கடப்பையிலையும் கோலார் ஆவணியிலையும் இருக்கிற கோயிலில் இறைவன் ஆடுற தாண்டவத்துடைய பேர் அலாதக தாண்டவம். ஆனந்த தாண்டவபுரம் அப்படிங்கிற கோயிலில் இறைவன் ஆடுற தாண்டவத்துடைய பேர் ஆனந்த தாண்டவம். அதே மாதிரி திருச்செங்காட்டங்குடியில் உற்சவ தாண்டவம், திருவக்கரை திண்டிவனத்தில் ஆடுற கடிசமம் தாண்டவம், திருச்செங்காட்டங்குடியில் இருக்கிற காலசம்மார தாண்டவம். அதே மாதிரி ஆவணி மாவட்டத்தில் கோலார்லேயும் திருப்பரங்குன்றத்துலேயும் நல்லூர்லேயும் மேலக்கடம்பூர், பட்டாக்கல், காமக்கூர், சோமங்கலத்தில் இருக்கிற சதுர தாண்டவம், கீழ்வேலூரில் இருக்கிற சுந்தர தாண்டவம், பட்டாக்கல்ல இருக்கிற ரிஷப தாண்டவம், உடையார்பாளையம் திருமலப்பாடியில் இருக்கிற லதா விருச்சிக தாண்டவம். இறைவனை வழங்குகிற வழிகளில் ஒன்றாக கூத்து கருதப்படுது. தலையார கும்பிட்டு கூத்து மாடி அப்படின்னு நாவுக்கரசர் திருவாக்கு உணர்த்துது நமக்கு. திருக்கோயில்களில் நடன மாதர்களை பணியாற்றி இருக்காங்க நிறைய அப்படின்னு கல்வெட்டுகளில் நமக்கு புலப்படுது. ராஜராஜ சோழன் தான் அமைத்திருந்த தஞ்சை பெரிய கோயிலுக்காக தன் ஆட்சியில் உட்பட்டிருந்த 91 கோயில்கள்லையும் 400 நடன மகளிரை கொண்டு வந்து தஞ்சையில் குடியமர்த்தினார் அப்படின்னு வரலாறுல சொல்லப்படுது. அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர் கோயில், குடந்தை சாரங்கபாணி சுவாமி கோயில், விருதாச்சலம் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோயில் ஆகிய கோயில்களுடைய நடன சிற்பங்கள் சிறப்பாக விளங்குகின்றன. இந்தியாவிலேயே முதல் முதலாக நடன வடிவங்களில் கல்லில் செதுக்குனது தஞ்சை பெரிய கோயிலில் தான் அப்படின்னு அறிஞர்கள் முடிவு பண்ணி சொல்கிறாங்க. இது போக இன்னும் நிறைய ஊரில் இருக்கிற நடனங்கள் வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. மயிலாடுதுறையில் இருக்கிற மயூர நடனம், திருக்கடவூரில் இருக்கிற காலசம்மார நடனம், கண்டியூரில் இருக்கிற காபால நடனம், திருக்கோவலூரில் இருக்கிற சம்மார நடனம், திருவதிகையில் இருக்க திரிபுர சம்மார நடனம், திருப்பறியலூரில் இருக்க தட்ச சம்மார நடனம், திருவைக்குடியில் இருக்கிற சலந்திர சம்மார நடனம், வழுவூரில் இருக்கிற கஜசம்மார நடனம், திருக்குறிகையில் இருக்கிற சாந்த நடனம். இந்த நடனங்கள் எல்லாம் என் பேர் வீரட்ட தலங்களில் இருக்கிற நடனங்களும் சேர்ந்து வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது போக நம்ம வியக்கத்தக்க மாதிரி இருக்கிற திருமேனிகள் இருக்கிற இடங்களை நம்ம பார்த்தோம்னா, கால் மாறி ஆடிய வல்லான் திருமேனி வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிறது வந்து நம்ம பார்க்குறதுக்கு ஒரு வியக்கத்தக்க மூர்த்தமாக இருக்குது. அதே மாதிரி திருவாலங்காடில் இருக்கிற உர்த்தவ தாண்டவ மூர்த்தி, திருப்பட்டூரில் இருக்க உர்த்தவ ஜானு அமைப்பு, தஞ்சை மாவட்டத்தில் நல்லூரில் இருக்கிற காளிக்கா தாண்டவம், திருப்பெரும்புதூர் வட்டம் புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் திருவரங்குளத்தில் இருக்கிற சதுர தாண்டவம், மேலைக்கடம்பூரில் இருக்கிற நந்தியின் மேலே ஆடுற சிவ தாண்டவம், கும்பகோணத்திலிருந்து திருவையாறு வழியில் போகிற கணபதி அக்ரஹாரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வடக்குரங்காட்டுத்துறையில் இருக்கிற நடராஜர் கல் மூர்த்தம், இதெல்லாம் நம்ம பார்க்க வியக்கத்தக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலில் இருக்கிற லதா விருச்சிக நடனம், நெய்வேலியில் இருக்கிற மிகப்பெரிய நடராஜருடைய சிலை, இது எல்லாமே வந்து பார்த்து வியக்கத்தக்க திருமேனிகளாக இருக்குது. திருவம்பல CHAKKRAM அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. ஒவ்வொரு கடவுளையும் வழிபடுறதுக்கு தனித்தனி சக்கரங்கள் அமைக்கப்பட்டு இருக்குது. அந்த முறையில் சிவபெருமான ஆடவல்லானாக வழிபடுறதுக்கு அமைக்கப்பட்ட CHAKKRAM தான் திருவம்பல CHAKKRAM. இந்த சக்கரத்தை வைத்து வழிபட்டால் பீடைகள் எல்லாம் அகலும், தீய சக்திகள் எல்லாம் விரட்டலாம் அப்படின்னு சொல்லப்படுது. திருவம்பலம் சக்கரத்தை அமைச்சவர் TIRUMOOLAR. சீதாக்காய பெருவேலியில் ஆனந்தம் நடனமாடுற சிவபெருமான் சக்தியுடன் மந்திர வடிவமாக விளங்குறத இந்த CHAKKRAM விளக்குகிறது. இந்த சக்கரத்தை அமைக்க வேண்டிய முறையை TIRUMOOLAR இருந்த இவ்வட்டங்கள் ஈராறு ஈரேகை இருந்த ஈரேகை மேல் ஈராறு இருத்தி இருந்த மனைகளும் ஈராறு 10 ஒன்று இருந்த மனை ஒன்றில் எய்துவன் தானே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சக்கரத்தில் 12 கோடுகளை குறுக்காகவும் நெடுக்காகவும் போடணும். அதுக்கப்புறம் அதில் உருவாகிற 121 கட்டங்கள் அமையும்.
அப்படி அமைஞ்ச இந்த சக்கரத்தோட நடு அறையில் சிவபெருமான் வீற்றிருப்பார். இந்த CHAKKRAM செல்வத்தை தரும் அப்படின்னு, இந்த சக்கரத்தை வழிபட்டால் மும்மலங்களும் ஓலமிட்டு நீங்கும் அப்படின்னு, இந்த சக்கரத்தை வழிபடுறவங்க நாதத்தை கேட்பார்கள் அப்படின்னு TIRUMOOLAR சொல்கிறார். மேலும் இந்த சக்கரத்தை வழிபட்டால் சிவத்தாண்டவத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். சக்கரத்தில் பஞ்சாட்சரம் மாறி மாறி நிற்கும் அப்படிங்கிறத 926வது பாடலில் அவர் விளக்கி சொல்கிறார். இந்த சக்கரத்தில் சிவபெருமான் நடனம் ஆடுகிறார் அப்படிங்கிறத TIRUMOOLAR கொண்ட இச்சக்கரத்துள்ளே குணம் பல, கொண்ட இச்சக்கரத்துள்ளே குறியேந்தி, கொண்ட இச்சக்கர கூத்தன் எழுதைந்தும் கொண்ட இச்சக்கரத்துள் நின்ற கூத்தே அப்படின்னு பாடி விளக்குறார். சிவபெருமான் எவ்வளவு இடங்களில் எல்லா விதமான நடனங்கள் ஆடி அருள் பண்ணுறது எல்லாமே உயிர்கள் உய்ய பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதை நம்ம இறைவன் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.